சாலையை படியுங்கள் இருநூற்றி மூன்று. பிச்சிங் என்றால் என்ன என்று அறிந்து கொள்வோமா? பிச்சிங் என்பது வாகனத்தின் குறுக்கு அச்சை சார்ந்த நீளவியல் சுழற்சியாகும். பிரேக் அடிக்கும் போது வாகனத்தின் முன்புறம் கீழே சாயும், பின்புறம் மேலே உயரும். ஆனால் அதற்கு எதிராக ஆக்சலரேஷன் கொடுக்கும்போது முன்புறம் உயரும், பின்புறம் சாயும். இதற்கு பிச்சிங் என்று பெயர். சஸ்பென்ஷன் சிஸ்டம் சரியாக பராமரிக்கப்படவில்லை என்றாலும் மேலும் கீழுமான குதித்தோடும் பிச்சிங் ஏற்படும். சாலையின் மேற்பரப்பு சமதளமாக இல்லை என்றாலும் வாகனம் குதித்தோடும். மேலும் பிச்சிங்கானது முறையற்ற ஆக்சலரேஷனாலும் ஏற்படும். பிரேக் ட்ரம் ட்ரூ ரவுண்டாக இல்லை என்றாலும் பிச்சிங் ஏற்படும். வாகனத்தை முறையாக பராமரித்து சாலையின் தன்மைக்கேற்றவாறும் பிற வாகன இடையூறுகளுக்கு ஏற்றாற்போலும் வாகனத்தை இயக்கும் திறனை மேம்படுத்தி பாதுகாப்பாய் பயணிக்கலாம். வாழ்த்துக்கள்.